ரொம்ப பசிக்கிற மாதிரி இருக்கு, ஏதாவது சாப்பிடலனா எனக்கு தூக்கமே வராதே. என்னோட மருமக வெள்ளை கத்திரிக்காய் போட்டு குழம்பு வச்சிருக்கா. இப்படி யோசிச்சுக்கிட்டே நடு ராத்திரியில எந்திரிச்சு யாருக்குமே தெரியாம எதுவுமே சத்தம் போடாம நடு ராத்திரியில சமையலறைக்குள்ள போனா யசோதா. இப்படி சமையலறைக்குள்ள போய் மெதுவா பாத்திரத்தை திறந்து பார்த்தப்போ அதுல சோறு குழம்பு எதுவுமே இல்ல. இது என்னது? நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி பார்த்தேன், சாப்பாடு குழம்பு கொஞ்சம் இருந்துச்சு, இப்ப என்ன எதுவுமே காணோம்? எனக்கு தெரிஞ்ச மாதிரி என்னோட மருமக எடுத்து வச்சிருப்பா. அப்படி யோசிச்சுக்கிட்டு சமையல் அறைக்குள்ள தேடிக்கிட்டு இருந்தா. ஆனா எந்த பாத்திரத்திலயும் கொஞ்சம் சோறு குழம்பு எங்கேயுமே இருக்கல. அட, எங்கேயுமே எதுவுமே காணோம். ஆனா என் மூக்குக்கு மட்டும் வாசம் வந்துகிட்டே இருக்கே. என்னோட மருமக என்ன ஏமாத்தினாலும் என்னோட மூக்கு என்ன ஏமாத்தாது. இப்படி அந்த வாசத்து பின்னாடியே போய் அந்த வாசம் எங்கிருந்து வருதுன்னு பாத்துக்கிட்டு அது பின்னாடியே போனா. இப்படி அதோட பின்னாடியே போய் பார்த்தப்போ யசோதா தூங்குற அதே அறைக்குள்ள அவளோட மெத்தைக்கு கீழே அவளோட மருமக சாப்பாடு குழம்பை எடுத்து வச்சிருந்தா. அட மருமகளே, திருடங்கிட்டியே திருட்டு பொருளை கொடுத்து வச்சா அது திருட்டு போகாதுன்னு யோசிச்சியா? உன்னோட பப்பு என்கிட்ட வேகாது. அப்படி யோசிச்சுக்கிட்டே அந்த சாப்பாடை எல்லாமே மெதுவா சமையலறைக்குள்ள கொண்டு போய் யாருக்குமே தெரியாம சாப்பிட்டா. இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரே தடவை சமையலறைக்குள்ள லைட் போட்டாங்க. யசோதா பயந்து எந்திரிச்சு யாருன்னு பார்த்தா அவளோட புருஷன் ராமு. ஏண்டி, உனக்கு எவ்வளோ தடவை சொல்றது நைட்ல இந்த மாதிரி சாப்பிடாதேன்னு? உனக்கு எப்ப பசிக்குதோ அப்ப எந்திரிச்சு சாப்பிடுறதா? இப்படி சாப்பிட்டா உடம்புக்கு ஒத்துக்காதுன்னு தெரியாது? அதெல்லாம் எனக்கு தெரியுங்க, எப்ப பசி எடுக்குதோ அப்ப சாப்பிடணும். என்ன தீனி பண்டாரண்டி நீ. இப்படி யசோதாவோட புருஷன் ராமு யசோதாவை திட்டிக்கிட்டு இருக்கும்போது அதே நேரத்துல அவங்களோட மருமக சுஜாதா வெளியே வந்து வாந்தி எடுத்தா. அவ பின்னாடியே போன அவளோட புருஷன் வாசு, சுஜாதா என்னம்மா ஆச்சு? நைட்டு சாப்பிட்ட சாப்பாடு ஒத்துக்கலையா? வா டாக்டர் கிட்ட போலாம். இப்படி அவளோட புருஷன் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது உள்ள இருந்து மாமியாரான யசோதா வந்து மருமகளோட கைய புடிச்சு பார்த்தா. சுஜாதா மெதுவா சிரிக்கும் போது யசோதா கூட சந்தோஷப்பட்டு சிரிச்சா. அம்மா, என்னம்மா நீங்களே சிரிச்சுக்கிறீங்க? சிரிப்பில்லடா, இது சந்தோஷம். நான் ஆயா ஆக போறேன், உங்க அப்பா தாத்தா ஆக போறாருடா, நீ அப்பா ஆக போற. இப்படி யசோதா சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்ட வாசு ரொம்பவே சந்தோஷப்பட்டான். மறுநாள் சுஜாதா சமையலறைக்குள்ள போய் சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அதை பார்த்த யசோதா, அம்மா சுஜாதா, ஏம்மா உனக்கு தேவையில்லாத வேலை, இன்னையில இருந்து நான் சமைக்கிறேம்மா. ஐயோ பரவாயில்ல அத்தை, நானே சமைக்கிறேன். இந்த நேரத்துல அதிகமா எந்த வேலையும் செய்யக்கூடாதுமா, நீ போய் ரெஸ்ட் எடு, நான் இருக்கேன்ல.
அப்படி சொன்ன உடனே சுஜாதா சமையல் அறையிலிருந்து ஹாலுக்கு போய் டிவி பார்த்துக்கிட்டு இருந்தா. யசோதா அப்பளத்தை பொரிச்சுக்கிட்டு இருந்தா. இந்த அப்பளம் வெந்திருக்குமா அப்படி சொல்லி யசோதா ஒரு அப்பளத்தை எடுத்து சாப்பிட்டு பார்த்தா. அது ருசி நல்லா இருந்ததுனால அப்பளம் சுட்டுக்கிட்டே ஒரு ஒரு அப்பளத்தை எடுத்து எடுத்து தின்னுக்கிட்டே இருந்தா. இப்படி செஞ்ச சமையல சமையலறைக்குள்ளேயே நின்னு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. ரொம்ப நேரமா யசோதா வெளிய வராததை பார்த்த மருமக, இது என்ன, அத்தை சமையல் செய்யறேன்னு சமையலறைக்குள்ள போனாங்க, ஆனா இது வரைக்கும் வரவே இல்ல, என்ன இருக்கும், அத்தைக்கு ஏதாவது ஆயிடுச்சா? இப்படி சமையலறைக்குள்ள வந்து பார்த்தப்போ அத்தை யசோதா அங்கேயே நின்னுக்கிட்டு அவ செஞ்ச சமையல அவளே காலி பண்ணிக்கிட்டு இருந்தா. அத்தை, என்ன இது, நீங்க சாப்பிடுறவங்க சரிதான், அதனால நீங்க செஞ்ச சமையல நீங்களே காலி பண்ணிடுவீங்களா? ஐயோ, அது இல்ல மருமகளே, ருசி நல்லா இருக்கான்னு கொஞ்சம் கொஞ்சமா தான் சாப்பிட்டு பார்த்தேன், ஆனா எல்லா சமையலும் காலி ஆயிடுச்சு. அத்தை, நீங்க ருசி பார்த்த உடனேயே புரிஞ்சுக்கணும் சமையல் ஆயிடுச்சுன்னு. எனக்கு இப்போ ரொம்ப பசி எடுக்குதே. ஐயோ மருமகளே, இருமா, இப்பவே சமைச்சிடுறேன். அத்தை, நீங்க செஞ்சதெல்லாம் போதும், இந்த பக்கம் வாங்க, நானே செய்யறேன். அது இல்ல மருமகளே, நானே செய்யறேம்மா. அத்தை, நான் செஞ்சுக்கிறேன் அத்தை. அப்படி சொல்லி சுஜாதா சமைக்க ஆரம்பிச்சா. இப்படி மாசமா இருக்கிற மருமகளுக்காக செஞ்ச சமையல மாமியாரே சாப்பிட்டு காலி பண்ணிக்கிட்டு இருந்தா. சுஜாதா கர்ப்பமா இருக்கிற விஷயம் தெரிஞ்ச சுஜாதாவோட அப்பா அவளுக்காக புடிச்ச நிறைய பழங்க பலகாரங்களை கொடுத்து அனுப்புனாங்க. அத பார்த்த அவளோட அத்தை யசோதா, ஐயோ எவ்வளவு பழங்க எவ்வளவு பலகாரங்க, இத பார்த்தா வாயில எச்சில் ஊறுது அப்படின்னு யோசிச்சா. இங்க பாரு சுஜாதா, இது எதுவுமே எங்க அம்மாக்கு தெரியாத மாதிரி நீ தான் பாத்துக்கணும். முதல்லயே எங்க அம்மாவோட வயிறு பெருசு, இதெல்லாமே பார்த்தா உனக்கு ஒண்ணு கூட மிஞ்சாது. ஐயோ, ஏங்க அப்படி சொல்றீங்க? அவங்களுக்கு என்னவோ அதிகமா ஆசை, அது என்னங்க பண்ண முடியும்? அவங்க சாப்பிடுறேன்னு வந்தா நான் வேண்டான்னா சொல்ல போறேன்? சரி, உன்னால சொல்ல முடியலன்னா நானே சொல்றேன். அப்படி சொல்லி வாசு தன்னோட அம்மா கிட்ட வந்து, அம்மா உங்களுக்கு தெரியும் தானே சுஜாதா மாசமா இருக்கான்னு, இந்த நேரத்துல நிறைய சாப்பிடணும், அப்படி சாப்பிட்டாதான் வயிற்றுல இருக்கிற குழந்தை ஆரோக்கியமா இருக்கும். நீங்க அவளுக்காக செஞ்சு வச்சத எதுவுமே சாப்பிடக்கூடாது. அதென்னடா அப்படி சொல்ற? சுஜாதா என்னோட மருமக, பொறக்க போறது என்னோட பேத்தியோ இல்ல பேரனோ, நான் போய் இந்த நேரத்துல இப்படி பண்ணுவேனா? இப்படி அன்னிக்கு முழுக்க எந்த பலகாரங்க பழங்களை கூட சாப்பிடாம அவளை அவளே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தா.
அத பார்த்த சுஜாதா சிரிச்சுக்கிட்டே, அத்தை வாங்கத்த, ஒரு பழத்தை சாப்பிடுங்க அப்படின்னு தன்னோட அத்தையான யசோதாவை கூப்பிட்டுக்கிட்டு இருந்தா. யசோதாக்கு போய் சாப்பிடணும்னு தான் தோணிச்சு. ஐயோ மருமகளே, இந்த நேரத்துல நீ நல்லா சாப்பிடணுமா, அதுக்காக தான் உங்க அப்பா கொடுத்து விட்டிருக்காரு, எனக்கு வேண்டாமா, நீ சாப்பிடு. இப்படி யசோதா சொன்ன உடனே அத்தைய புரிஞ்சுக்கிட்ட மருமக சுஜாதா, ஐயோ அத்தை, இங்க எவ்வளவு பழங்க பலகாரங்க இருக்குன்னு பாத்தீங்களா? இதெல்லாமே நான் ஒண்டியாவா சாப்பிட முடியும்? வாங்கத்த, நீங்களும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுங்க. இப்படி சுஜாதா கூப்பிட்ட உடனே யசோதாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாயி தன்னோட மருமக கிட்ட போய் அவ கொடுத்த பழத்தை சாப்பிட்டா. ஆமா மருமகளே, இப்ப உனக்கு எப்படி இருக்கு? வலி ஏதாவது இருக்கா? இப்படி யசோதா மருமக கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா. அத பார்த்த மருமக அத்தைய எதுவுமே சொல்லாம சும்மாவே பாத்துக்கிட்டு இருந்தா. இப்படி யசோதா அங்கிருந்த பழங்க மட்டும் இல்ல, பலகாரத்தையும் தின்னு காலி பண்ணா. இப்படி கொஞ்ச நேரத்திலேயே மருமகான சுஜாதாவுக்கு மயக்கம் வந்துச்சு. ரொம்பவே சோர்வா இருந்தா. அத பார்த்த உடனே அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாங்க. ஐயோ, என்னோட மருமகளுக்கு என்னாச்சோ என்னவோ அப்படின்னு யசோதா யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவளுக்கே வயிறு வலிக்க ஆரம்பிச்சிச்சு. டே வாசு, எனக்கு கூட வயிறு ரொம்ப வலிக்குதுடா. இப்படி அம்மா கஷ்டப்படுறத பார்த்த வாசு அவளையும் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணா. டாக்டர் வந்து மாமியார் மருமகளை பார்த்து, இத பார்த்து நீங்க பயப்பட வேண்டியது இல்ல. இன்னையில இருந்து உங்க மாமியார் எவ்வளவு சாப்பிடுறாங்களோ அவ்வளவே நீங்களும் சாப்பிடணும். நீங்க கூட உங்க மருமக சாப்பிடுற அளவுக்கே சாப்பிடணும். நீங்க அதிகமா சாப்பிடுறதுனால உங்களுக்கு வாந்தி வயிறு வலியும் வந்துச்சு. உங்க மருமக சாப்பிடாததுனால அவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்துச்சு. அப்படி சொன்ன உடனே அப்போ யசோதா, புரிஞ்சிச்சு டாக்டர், இன்னையில இருந்து என் மருமக என்ன மாதிரியே அதிகமா சாப்பிடணும். இந்த விஷயத்த என்கிட்ட விட்டுருங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படி சொல்லி அவளோட உயிர் போக காரணமா இருந்த இந்த சாப்பாட குறைக்கணும்னு யசோதா யோசிச்சா. இப்படி அன்னையில இருந்து சுஜாதா தான் சாப்பிடலனா தன்னோட வயித்துல இருக்கிற குழந்தை ஆரோக்கியமா இருக்காதுன்னு நல்லபடியா சாப்பிட்டா. நிறைஞ்ச கூட்டு குடும்பத்துல ராமையாவோட வீடு ரொம்ப சந்தோஷத்துல இருந்துச்சு. எல்லாரும் உக்காந்துகிட்டு சௌமியா கல்யாணத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சௌமியா வெக்கப்பட்டுக்கிட்டு இருந்தா. இந்த கூட்டு குடும்பத்துல இருக்கிற இந்த வீட்டு பொண்ணு இன்னொரு கூட்டு குடும்பத்துக்கு போய் வாக்குப்பட போறான்னா என்னால நம்ப முடியல மாமா. எனக்கும் அப்படிதான் இருக்கு பெரிய மருமகளே. நேத்து வரைக்கும் இந்த வீட்ல அந்த பக்கம் இந்த பக்கம் துள்ளி குதிச்சுக்கிட்டு ஓடி ஆடிக்கிட்டு இருந்த பொண்ணுக்கு இப்போ கல்யாணம் பண்ண போறோம். பொண்ணுக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு சந்தோஷம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பொண்ணு நம்மள விட்டு இன்னொரு வீட்டுக்கு போறான்னு கஷ்டம்.
அப்படி சொல்லி கண்ணீரை விட்டுக்கிட்டு இருந்தா. மகளான சௌமியா கூட அழுந்துகிட்டு இருந்தா. அத பார்த்து எல்லாருமே கஷ்டப்பட்டாங்க. எல்லாரோட முகத்திலையும் நம்ம வீட்டு பொண்ணு நம்மள விட்டுட்டு இன்னொரு வீட்டுக்கு போக போறான்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. பொட்ட பசங்களோட வாழ்க்கை அப்படிதானே சீதா. நீ கல்யாணமாயி இந்த வீட்டுக்கு மருமகளா வந்த, இப்போ இந்த வீட்டுக்கு உனக்கு மருமகளா அஞ்சலி ஸ்ரீவள்ளி ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. இப்போ நம்ம பொண்ண இன்னொரு வீட்டு மருமகளா அனுப்பி வைக்கணும். என்ன சொல்றீங்க மருமகளே? இப்படி ராமையா சொன்ன உடனே மருமகளான அஞ்சலி ஸ்ரீவள்ளி சரின்னு சொன்னாங்க. ஆமா மாமா, நம்ம வீட்டு பொண்ணு கல்யாணம்னா சாதாரணமா நடக்குமா? ஆமா மாமா, நம்ம வீட்டு பொண்ணு கல்யாணம் சாதாரணமா நடக்க கூடாது. இந்த வீட்ல இருக்கிறவங்க ஒத்துமையா அந்த பொண்ணுக்கு எவ்வளவு நல்லா கல்யாணம் பண்ணாங்கன்னு இந்த ஊர்ல இருக்கிறவங்க வாய் மேல கை வைக்கிற மாதிரி பண்ணணும். இது எல்லாமே உங்க ரெண்டு பேரு கையில தாமா இருக்கு. இந்த வீட்டு பொண்ணோட கல்யாணத்தை ஆடம்பரமா சந்தோஷமா எல்லாரும் முன்னாடி எல்லாரும் பார்த்து கை தட்டுற மாதிரி செய்யணும். அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் மாமா. நீங்க யார கூப்பிடணும், எப்ப கூப்பிடணும், எத்தனை பேருக்கு துணி எடுக்கணும் அப்படின்னு சொன்னா மட்டுமே போதும். நீங்க யார வேணாலும் கூப்பிடுங்க, ஆனா வீட்டுக்கே கத்திரி போடுறால அந்த சுகுணா, அவளை மட்டும் கூப்பிடாதீங்க. அப்படி சொன்ன உடனே ராமையா சிரிச்சுக்கிட்டு இருந்தான். ஆமா அப்பா, நம்மளுக்கு அத்தை அப்படின்னு எங்க மேலேயே ஆடம்பரம் பண்ணுவாங்க. அது சரியில்லை இது சரியில்லைன்னு நொட்ட சொல்லு சொல்லுவாங்க. எங்க எந்த பொருள் பார்த்தாலும் எப்ப எடுத்துட்டு போலான்னு எடுத்து பைக்குள்ள வச்சுக்குவாங்க. அப்படி சொன்ன உடனே சின்ன புள்ள விவேக், ஐயோ அவங்களா அப்பா, அவங்க மட்டும் வர்றதே வேண்டாப்பா. அவங்களுக்கு என்ன குடுக்கணுமோ அத கொண்டு போய் கொடுத்துருங்க. அவங்க மட்டும் இந்த வீட்டு பக்கம் வர்றதே வேண்டாம். வந்து எல்லாருக்கும் நடுவுல எதேதோ சொல்லி கலக்க மூட்டி வச்சிருவாங்க. அப்படி சொன்ன உடனே அதை கேட்டு ராமையா சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. இந்த கேரக்டர் நம்ம முன்னாடி வரவே இல்லைன்னு ரெண்டு மருமகங்களும் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. சரியா அதே நேரத்துல ஃபிட்டிங் ராணியான சுகுணா ஆட்டோல இருந்து இறங்குனா. ஆட்டோக்காரனுக்கு ஐம்பது ரூபா கொடுத்தா. ஆட்டோக்காரன் அந்த ஐம்பது ரூபாவை பார்த்து, என்னம்மா நூறு ரூபான்னு சொல்லி ஆட்டோல ஏறுன, இப்போ ஐம்பது ரூபா கொடுத்தா என்ன கதை? இந்த ஐம்பது ரூபா கூட வேண்டானா சொல்றப்பா. அப்படி சொல்லி ஆட்டோ டிரைவர் கையில இருக்கிற ஐம்பது ரூபாவை புடுங்கிட்டா. அத பார்த்தா ஆட்டோக்காரனுக்கு கோவம் வந்து, என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கும்போது கையில இருந்து காசு புடுங்குற, நூறு ரூபா குடுக்கறேன்னு தானே சொல்லி கூட்டி வந்த, இப்ப இங்க வந்து பார்த்தா நூறு ரூபா குடுக்காம ஐம்பது ரூபா குடுக்கற. குடுக்க மாட்டேன்னா மாட்டேன்டா, ஜாஸ்தி பேசுனா வயசான பொம்பளைன்னு கூட பார்க்காம என்கிட்டயே தராதரம் பார்க்காம நடந்துகிட்டேன்னு சொல்லி உன் மேல எல்லாருக்கிட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணி ஊரை கூட்டிடுவேன். அதுக்கப்புறம் ஆட்டோ கூட ஓட்ட முடியாது. அப்படி சொன்ன உடனே ஆட்டோ டிரைவர் பயந்துகிட்டு சுகுணாவுக்கு கையெடுத்து கும்பிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான்.
அத பார்த்த சுகுணா சிரிச்சுக்கிட்டே, சுகுணாவா கொக்கா கேங்கிட்ட வச்சுக்கிட்டா நான் சும்மா இருப்பேனா? இப்படி சிரிச்சுக்கிட்டே வாசப்படியில வந்து கதவை ஜோரா தட்டுனா. அந்த சத்தத்தை கேட்டு வீட்ல இருக்கிறவங்களுக்கு கோவம் வந்துச்சு. ராமையாவுக்கு புரிஞ்சு போச்சு, சீதா சுகுணா வந்திருக்கா அப்படி சொல்லி போய் கதவை திறந்தாரு. முன்னாடி சிரிச்சுக்கிட்டே சுகுணா நின்னு இருந்தா. எல்லாருமே கவலைப்பட்டு பார்த்தாங்க. ராமையா சுகுணாவை கூட்டிட்டு வந்து உக்கார வச்சாங்க. சீத்தம்மா பயந்துகிட்டே தனக்குள்ளத்தானே, கூப்பிடாம வந்திருக்கா மானங்கெட்டவ, இவளுது சரியான பொம்பளை ஜென்மமா? இந்த குடும்பத்துல வந்து என்ன கலகம் உண்டாக்க போறாளோ என்னவோ, கூட்டு குடும்பத்தை வந்து உடைச்சு போட்டுருவா. கடவுளே, என்னோட பொண்ணோட கல்யாணம் நடக்கிற வரைக்கும் இவ வாய கொஞ்சம் மூடி வைங்கப்பா அப்படி வேண்டிக்கிட்டா. என்ன அண்ணி, என்ன பார்த்து திட்டிக்கிட்டு இருக்கீங்களா? இல்ல சுகுணா, கூப்பிடாமையே வந்திருக்கியே, அத பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். மாமா, இப்போ நம்ம கூப்பிடாம வந்த இந்த சுகுணா சித்தி பத்தி பேசுறது இல்ல, நம்ம வீட்டு பொண்ணோட மெஹந்தி ஃபங்க்ஷனை பத்தி தான் பேசணும். என்னது மெஹந்தி ஃபங்க்ஷனா? மெஹந்தி இல்ல கிஹந்தி இல்ல, அந்த காலத்துல எல்லாம் எப்படி கல்யாணம் பண்ணாங்களோ அப்படியே பண்ணிரு அண்ணே. மாமா, சௌமியாவோட கல்யாணம் புதுசா ட்ரெண்டிங்கா ட்ரெடிஷ்னலா தான் நடக்கணும். இங்க மெஹந்தி ஃபங்க்ஷன் இருக்கு, போட்டோ ஷூட்டிங் இருக்கு, இப்படிதான் நம்ம சௌமியா கல்யாணத்தை பிரம்மாண்டமா நடத்தணும் மாமா. ஆமா மாமா, ஸ்ரீவள்ளி சொன்ன மாதிரி தான் செய்யணும். ஆமாங்க, சின்ன மருமக சொன்னது ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்பா, ஆமாம்பா, தங்கச்சி கல்யாணத்தை ஆடம்பரமா பண்ணலாம்ப்பா. ஆமாம்பா. இப்படி எல்லாரும் சொன்ன உடனே ராமையா ஒத்துக்கிட்டாரு. அத பார்த்த சுகுணா தாங்க முடியாம ஸ்ரீவள்ளிய பார்த்து மனசுக்குள்ள இப்படி சொன்னா, பண்ணலாம் பண்ணலாம், என்ன பண்றேன் பாரு, ஒத்துமையா இருக்கீங்களா, உடைச்சு போட தானே நான் வந்திருக்கேன் அப்படி சொல்லி எதுவுமே பேசாம ரூமுக்குள்ள போனா. அதுக்கப்புறம் சமையலறைக்குள்ள வந்தா. சமையலறைக்குள்ள அஞ்சலி சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தா. அஞ்சலியோட அத்தை சுகுணா பின்னாடியே என்ன பேசுறான்னு காது கொடுத்து கேட்க வந்தா. அஞ்சலி, உன்னை பாக்கும்போது கஷ்டமா இருக்கு. என்ன சித்தி, உங்களுக்கு கஷ்டமா இருக்கா? என்ன விஷயம் சொல்லுங்க. நீ வீட்டு வேலைக்காரி மாதிரி இங்க சமைச்சுக்கிட்டு இருந்தா அங்க அஞ்சலி எல்லாரு கூடயும் உக்காந்துகிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கா. தங்கச்சி வீட்டுக்கு வந்த சின்ன மருமக, அது மட்டும் அல்லாம அவ சின்ன பொண்ணு சித்தி ஸ்ரீவள்ளி சௌமியாவோட மெஹந்தி ஃபங்க்ஷனை பத்தி தான் எல்லாருக்கிட்ட உக்காந்து பேசிக்கிட்டு இருக்கா. அது இல்லம்மா, நான் சொல்றத கேளு. பெரியவ சின்னவன்னு இருந்தாலும் நீ வேலைக்காதிரி மாதிரி சமையலறைக்குள்ள உக்காந்து சமைச்சுக்கிட்டு இருக்க. அங்க உன் மாமியாரும் அந்த ஸ்ரீவள்ளியும் சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காளுங்க. ஆமா சித்தி, நான் மட்டும் எதுக்காக ஒண்டியா வேலை செய்யணும்? இப்பவே போய் ஸ்ரீவள்ளி எங்க அத்தைய இங்க வேலை செய்யறதுக்காக நான் கூட்டிட்டு வரேன். இப்படி அஞ்சலி கோவமா ஹாலுக்கு வந்தா.
கிச்சன்ல சுகுணா கேரட் சாப்பிட்டுக்கிட்டே, என்கிட்டயே வச்சுக்கிறீங்களா? நல்லா தீக்குச்சிய பத்த வச்சு போட்டிருக்கேன், நெருப்பு பகபகான்னு புடிக்க போகுது அப்படி யோசிச்சுக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு ஹாலுக்கு வந்தா. எல்லாருமே சந்தோஷமா மெஹந்தி ஃபங்க்ஷனை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத புடிக்கல சுகுணாவுக்கு. இவளுக்கு சொல்லி கொடுத்துட்டேன், இன்னும் சின்னவ இருக்கால, அவ எப்ப தனியா கடிக்கிறான்னு பார்த்து அப்ப சொல்றேன் அப்படின்னு யோசிச்சா. இப்படி எல்லாருமே சேர்ந்து அந்த வீட்டு பொண்ணோட மஞ்சள் ஃபங்க்ஷனை ரொம்ப கிராண்டா செஞ்சு முடிச்சாங்க. அத பார்த்து எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. அன்னிக்கு நைட்டு சுகுணாவை சாப்பிட கூப்பிட ஸ்ரீவள்ளி ரூமுக்கு வந்தா. இங்க பாருமா ஸ்ரீவள்ளி, இந்த வீட்ல உனக்கு நடக்கிற அநியாயத்தை என்னால பார்க்க முடியல. என்ன சொல்றீங்க சித்தி, எனக்கு அநியாயம் நடக்குதா? அந்த பெரிய மருமக அஞ்சலிக்கு ரொம்ப காஸ்ட்லியான புடவை எடுத்து கொடுத்தாங்க உங்க அத்தை. ஆனா உனக்கு ரொம்ப சீப்பா இருக்கிற புடவைய எடுத்து கொடுத்திருக்காங்க. இது உன்னை கேவலமா நடத்துறது தானே? ஓ அதுவா, அக்கா இந்த வீட்டோட பெரிய மருமக, அத்தைக்கு அப்புறம் அந்த இடத்த நிறைக்க போறவங்க அவங்க. அக்கா சந்தோஷமா இருந்தா எனக்கு கூட சந்தோஷம் தானே சித்தி. ஆனாலும் கட்டுற புடவை தான் முக்கியம், அதோட விலை முக்கியம் இல்லைல்ல சித்தி. நான் தான் எனக்கு பிடிச்ச புடவையே எடுத்துக்கிட்டேன். அப்படி சொன்ன உடனே சுகுணா என்ன பேசணும்னு தெரியாம தனக்குள்ள தானே என்னோட பருப்பு வேகவே இல்ல அப்படின்னு யோசிச்சா. இப்படி கொஞ்ச நாள் போச்சு. ஸ்ரீவள்ளி சௌமியா கூட இருந்து போட்டோ ஷூட்டிங்க பண்ணிக்கிட்டு இருந்தா. அதே நேரத்துல துணி துவச்சுக்கிட்டு இருக்கிற அஞ்சலி கிட்ட சுகுணா வந்தா. இல்லாத பொல்லாத கதைய சொன்னா. ஆனா அஞ்சலி கேட்டு கேட்காம அவளுக்கு பதில் சொல்லி அனுப்புனா. அவளோட பருப்பு அங்கேயும் வேகலைன்னு கவலைப்பட்டுக்கிட்டே வந்தா. மறுநாள் சௌமியாவோட கல்யாணம். சௌமியா கல்யாணத்துல எல்லாரும் அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது சுகுணா ரெண்டு மருமகங்களையும் கூப்பிட்டு அவங்களுக்கு கதை கதையா வத்தி வச்சுக்கிட்டு இருந்தா. அஞ்சலி ஸ்ரீவள்ளி சுகுணாவோட பேச்சு கேட்காம அவளுக்கே திருப்பி சொல்லி அமிச்சாங்க. வீட்டுக்கு வெளியே அலங்காரம் பண்ணி வந்த சொந்தக்காரங்க நடுவுல வீட்டு பொண்ணுக்கு கல்யாணத்தை ஆடம்பரமா செஞ்சு முடிச்சாங்க. வந்தவங்க மருமகங்களோட ஒத்துமைய பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. இப்படி அஞ்சலி ஸ்ரீவள்ளி முன்னாடி நின்னு சௌமியாவோட கல்யாணத்தை நடத்தி முடிச்சு அவளோட புருஷன் வீட்டுக்கு அனுப்பி வச்சாங்க. நம்ம பொண்ணு அவளோட வீட்டுக்கு வாழ போயிருக்கான்னு சந்தோஷப்படு சீதா. அது மட்டுமே இல்லாம அந்த கடவுள் நம்மளுக்கு நம்ம பொண்ணுங்க மாதிரி ரெண்டு மருமகங்களை கொடுத்திருக்காங்க. இப்படி சமாதானம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சுகுணா வந்தா. ஆமா அண்ணி, அண்ணன் சொன்னது நூத்துக்கு நூறு உண்மை. அஞ்சலி ஸ்ரீவள்ளி இந்த வீட்டுக்கு வந்த மகங்க மாதிரி உங்களை ரெண்டு பேரும் சந்தோஷமா அந்யோன்யமா இருந்து பாத்துக்கிறாங்க. இந்த ராமையா இந்த குடும்பத்தை காப்பாத்துவாரு.
இந்த வீட்ல நான் என்னதான் கலக்கம் மூட்டினாலும் யாருமே என் பேச்ச கேக்கல. எல்லாருமே ஒத்துமையா இருக்காங்க. ஆமான் சுகுணா, நீ சொல்றது உண்மைதான். ஒரு குடும்பம் ஒத்துமையா இருக்கும் அப்படின்னா அது அந்த வீட்டு மருமகங்க கையில தான் இருக்கு. நாங்க என்ன புண்ணியம் பண்ணுமோ என்னமோ, இந்த ஜென்மத்துல எங்களுக்கு இவ்வளவு நல்ல மருமகங்களை கொடுத்திருக்காங்க அந்த கடவுள். இப்படி மருமகங்களோட பெருமைய பேசினாங்க சீத்தம்மா. இங்க என்னோட பருப்பு வேகலன்னு தெரிஞ்சு போச்சு, நான் இங்கிருந்து கிளம்புறேன். இல்ல சித்தி, இங்கிருந்து எங்கேயுமே போக முடியாது. நீங்க கூட யாருக்குமே குத்தி குடுக்காத மாதிரி மாறணும். அப்படின்னா எங்க கூடயே நீங்களும் இங்கே இருந்து மாறணும். இப்படி சுகுணாவை மாத்துறதுல ராமையாவோட ரெண்டு மருமகங்களும் சேலஞ்ச் எடுத்துக்கிட்டு அத செஞ்சு காட்டினாங்க.